எல்லோருக்கும் வணக்கம். 2026ஆம் ஆண்டு பிறக்க போகுது. இந்த இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன்.
ஆமாங்க, புது வருஷம்னாலே ஒரு புது உற்சாகம் இருக்கும். இந்த 2026ஆம் வருஷத்துல நம்மளோட ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் ஆவலா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. இந்த வருஷம் சனி, குரு, ராகு, கேதுன்னு முக்கியமான கிரகங்கள் நிறைய பெயர்ச்சிகளை சந்திக்க போகுது. அதனால ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி மாற்றங்கள் நிறையவே இருக்குமா.
கரெக்ட். வேலை, குடும்பம், படிப்பு, கல்யாணம், பிசினஸ், ஆரோக்கியம்னு நம்ம வாழ்க்கையோட எல்லா துறைகள்லயும் புது ஆரம்பங்கள், சவால்கள், நல்ல வாய்ப்புகள்னு நிறைய விஷயங்கள் நடக்க போகுது.
ஆமாங்க, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருஷம் எதிர்பாராத திருப்பங்களையும் வளர்ச்சிக்கு தேவையான வாய்ப்புகளையும் கொடுக்கும்னு சொல்றாங்க.
அதனால நம்ம ராசிக்கு இந்த வருஷத்தோட ஆரம்ப காலகட்டம் எப்படி இருக்கும்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு முன்னெச்சரிக்கையா செயல்படுறது ரொம்ப முக்கியம்.
கிரக நிலைகள் நம்ம வாழ்க்கையை எப்படி பாதிக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் செஞ்சு இந்த புத்தாண்ட வெற்றிகரமா மாத்திக்கலாம்.
சரிங்க, இப்போ 12 ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன தனித்துவமான பலன்கள் இருக்குன்னு நாம இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம்.
இந்த வீடியோவை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வரும்.
சரிங்க, வாங்க இப்போ ராசி பலன்களை விரிவா பார்க்கலாம். 2026 கும்ப ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியுமா? நான் இப்பதான் அத பத்தி படிச்சேன். நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு.
அப்படியா? சொல்லு, நானும் தெரிஞ்சுக்கிறேன். பொதுவா கும்பராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க?
பொதுவா கும்ப ராசிக்காரங்க சுதந்திரமான சிந்தனை கொண்டவங்க, சமூக அக்கறை அதிகமா இருக்கும். புதுசா எதையாச்சும் கத்துக்கிறதுலயும் புதுமைகளை புகுத்துறதுலயும் ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. ரொம்ப கிரியேட்டிவான ஆட்கள் இவங்க.
ஓ, அப்படியா? சரி, 2026இல் இவங்களுக்கு என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் இருக்கும்னு சொல்லு.
2026 கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான ஆண்டுன்னு சொல்லலாம். நிறைய சவால்களும் இருக்கும், அதே சமயம் நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும். அவங்களோட தனிப்பட்ட வளர்ச்சிக்கு இது ஒரு சூப்பரான வாய்ப்பா அமையும். நிறைய புது விஷயங்களை கத்துப்பாங்க. அவங்களோட ஆளுமையிலேயே ஒரு மாற்றம் தெரியும்.
சவால்களே எப்படி சமாளிப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்களே.
கண்டிப்பா சவால்களை ரொம்ப தைரியமா எதிர்கொள்ளும் மனப்பான்மை அவங்களுக்குள்ள வரும்னு போட்டிருக்கு. புது உத்திகளை கத்துப்பாங்க. இது அவங்களோட தன்னம்பிக்கையை இன்னும் அதிகரிக்கும்.
குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? சனி பகவான் ரெண்டாம் வீட்ல இருக்காருன்னு சொன்னேலே.
ஆமா, ராசிநாதன் சனி பகவான் ரெண்டாம் வீட்ல இருக்கிறதால குடும்பத்திலையும் நிதி நிலைமையிலையும் ஒரு ஸ்திரத்தன்மை இருக்கும். குடும்பத்துல சில சுபகாரியங்கள் நடக்கும்னு இருக்கு. ஆனா அதே சமயம் சில கருத்து வேறுபாடுகளும் வரலாம். அத பொறுமையாவும் அன்பாவும் கையாளணும்.
மூத்தவர்களோட ஆரோக்கியம்?
மூத்தவர்களோட ஆரோக்கியத்துல அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும்னு போட்டிருக்கு. கணவன் மனைவி உறவுல புரிதல் அதிகமாகும். குழந்தைகளோட நிறைய நேரம் செலவழிப்பாங்க. ஒட்டுமொத்தமா குடும்பத்துல மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். உறவினர்களோட நல்லுறவு மேம்படும்.
தொழில் வியாபாரம் பத்தி என்ன சொல்லுது? குரு பகவான் ஆறாம் வீட்ல இருக்கறாமே.
ஆமா, குரு பகவான் ஆறாம் வீட்ல சஞ்சரிக்கிறதால புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். ஆனா போட்டியும் அதிகமாகும். அவங்களோட கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் நல்ல பலன்களை கொடுக்கும். புதுசா முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி நல்லா யோசிக்கணும். கூட்டாண்மை வியாபாரத்துல சில சவால்கள் இருக்கும்.
சனி ரெண்டாம் வீட்ல இருக்கிறதால நிதி நிலைமை நல்லா இருக்கும். புது ஒப்பந்தங்கள் கூட கையெழுத்தாகும்.
வேலை பார்க்கறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ப்ரமோஷன்லாம் உண்டா?
வேலை பாக்குறவங்களுக்கு சில மாற்றங்கள் வரும். ஆறாம் வீட்ல குரு இருக்கிறதால புது வேலைவாய்ப்புகள் வரும். ஆனா வேலையில சில அழுத்தங்களும் வரலாம். அவங்க திறமைகளை வளர்த்துக்கணும், புது விஷயங்களை கத்துக்கணும். சக ஊழியர்களோட நல்லுறவை பேணணும். மேலதிகாரிகளோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆனா அவங்களோட உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
நிதி நிலைமை எப்படி? கடன்கள்லாம் வருமா?
நிதி நிலைமை சுமாரான பலன்களை தரும்னு போட்டிருக்கு. சனி ரெண்டாம் வீட்ல இருக்கிறதால நிதி நிலைமை ஸ்திரமா இருக்கும். ஆனா தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்தணும். முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி நல்லா ஆலோசிக்கணும். பங்குச்சந்தையில முதலீடு லாபகரமா இருக்கலாம். ஆனா ரிஸ்க் அதிகம், ஜாக்கிரதையா இருக்கணும். கடன் வாங்குறதையும் கடன் கொடுக்கறதையும் தவிர்க்கணும். குரு ஆறாம் வீட்ல இருக்கிறதால கடன் சுமை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு.
ஆரோக்கியம் ஏதாவது பிரச்சனைகள் வருமா?
ஆரோக்கியமும் சுமாரான பலன்களை தரும். குரு ஆறாம் வீட்ல இருக்கிறதால சில சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரலாம். உணவு பழக்க வழக்கங்கள்ல கவனம் செலுத்தணும். உடற்பயிற்சி கண்டிப்பா செய்யணும். மன அழுத்தத்தை குறைக்க யோகா, தியானம் செய்யலாம். சனி ரெண்டாம் வீட்ல இருக்கிறதால எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரலாம். நல்ல ஓய்வு எடுக்கணும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றணும்.
குழந்தைகள் பத்தி என்ன சொல்லுது? திருமணம் ஏதாவது நடக்குமா?
குழந்தைகள் பத்தி நல்ல பலன்கள் இருக்கு. குழந்தைகள் படிப்புலையும் விளையாட்டுலையும் சிறந்து விளங்குவாங்க. பெற்றோர்கள் அவங்களுக்கு நல்ல வழிகாட்டியா இருப்பாங்க. திருமண வயதுல உள்ளவங்களுக்கு திருமணம் நடக்கும் வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளோட நிறைய நேரம் செலவழிப்பாங்க. அவங்களோட தேவைகளை நிறைவேற்றுவாங்க. நல்ல உறவு பேணுவாங்க.
பயணங்கள் பத்தி என்ன சொல்லுது? வெளிநாட்டு பயணங்கள் உண்டா?
பயணங்களுக்கு சில வாய்ப்புகள் இருக்கு. புது இடங்களுக்கு பயணம் செய்வாங்க. ஆன்மீக பயணங்களும் மேற்கொள்ளப்படும். வியாபாரம் சம்பந்தமான பயணங்கள் வெற்றிகரமா இருக்கும். நீண்ட தூர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. வெளிநாட்டு பயணங்களுக்கான வாய்ப்புகளும் உண்டு. புது இடங்களை பாப்பாங்க. புது அனுபவங்களை பெறுவாங்க. புது நண்பர்களை சந்திப்பாங்க. மனசு ரொம்ப புத்துணர்ச்சி பெறும்.
ஓகே, ஒட்டுமொத்தமா 2026 கும்பராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிற?
ஒட்டுமொத்தமா 2026 கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு கலந்த பலன்களை தரும் ஆண்டா இருக்கும். சவால்களை தைரியமா எதிர்கொள்ளணும். அவங்களோட கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் நல்ல பலன்களை கொடுக்கும். குடும்பத்திலையும் நிதி நிலைமையிலையும் ஒரு ஸ்திரத்தன்மை இருக்கும். ஆனா ஆரோக்கியத்திலையும் தேவையில்லாத செலவுகள்லையும் கவனம் செலுத்தணும். புது வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும். குரு பகவான் ஜூன் மாதத்துல இடமாறினாலும் வாழ்க்கையில சில மாற்றங்கள் ஏற்படும். இந்த ஆண்டு அவங்களுக்கு நிறைய அனுபவங்களையும் படிப்பினைகளையும் தரும்.
ராகு கேது பத்தி ஏதாவது சொல்லியிருக்கா?
ஆமா, ராகு பகவான் முதல் வீட்ல சஞ்சரிக்கிறதால புது முயற்சிகளை மேற்கொள்வாங்க. ஆனா சில குழப்பங்களும் வரலாம். கேது பகவான் ஏழாம் வீட்ல இருக்கிறதால கூட்டாண்மை வியாபாரத்துல சில சவால்கள் வரும். கணவன் மனைவி உறவுலையும் சில பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
நிறைய தகவல் சொன்ன, ரொம்ப நன்றி.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து சில மாற்றங்கள் இருக்கலாம். இருந்தாலும் பெரும்பாலும் நான் சொல்றது உங்க வாழ்க்கையில நடக்கும்.
ஆமாங்க, அது மட்டும் இல்லாம சில விஷயங்கள்ல நம்ம எடுக்கிற முடிவுகளும் நம்மளோட தன்னம்பிக்கையும் கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த பலன்களை ஒரு வழிகாட்டியா எடுத்துட்டு உங்க வாழ்க்கையில நீங்க இன்னும் சிறப்பா செயல்படலாம். நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இது போல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட அடுத்த வீடியோல சந்திப்போம்.
உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எப்பவும் நம்பிக்கையோட இருங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.